அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகத்து தினமும் ஒரு தெளிவு அல்லாஹுவின் திருநாமங்களை குழந்தைகளுக்கு பெயர்களாக சூட்டுவது தவறு என்று சிலர் கூறுகிறார்களே மார்க்கம் இவ்வாறு தடை விதித்திருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே குழந்தைகளுக்கு அழகிய பெயர்களை சூட்ட வேண்டும் அர்த்தமற்ற இணைவைப்பான கருத்துகளை தரக்கூடிய பெயர்களை சூட்டக்கூடாது என்றெல்லாம் மார்க்கத்தில் மிக தெளிவான முறையில் வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன அந்த வரிசையில் அல்லாஹுவின் திருநாமங்களை குழந்தைகளுக்கு பெயர்களாக சூட்டுவதாக இருந்தால் அவற்றுடன் அப்து அதாவது அடிமை என்ற சொல்லை இணைத்து சூட்ட வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்ன விளக்கம் அஹமது எனும் ஹதீஸ் நூலில் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காவது எண்ணில் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம் அப்துர் ரஹ்மான் பின் அபி சப்ரா என்ற நபித்தோழருடைய அறிவிப்பாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது அறியாமை காலத்தில் என்னுடைய தந்தைக்கு அசீஸ் என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது அந்த பெயரை அல்லாஹுவின் தூதர் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் என்று மாற்றினார்கள் என இந்த நபித்தோழர் அறிவிக்கின்றார் அன்பானவர்களே அசீஸ் என்பது யாவற்றையும் மிகைப்பவன் என்று பொருள் தரக்கூடிய அல்லாஹுவின் திருநாமங்களுள் ஒன்று அந்த பெயருடன் அப்து என்பதை சேர்த்து அப்துல் அசீஸ் என்று வைத்துக் கொள்ளலாம் இதுபோன்று அல்லாஹுவின் திருநாமங்களில் எதையாவது நாம் நம் குழந்தைகளுக்கு பெயராக சூட்டுவதாக இருந்தால் அந்த பெயருடன் அப்து என்பதை சேர்த்து சூட்டிக்கொள்வதில் மார்க்க ரீதியாக எந்த தடையும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு وآخر دعوانا عن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته